உலகெங்கும் வியாபித்திருக்கும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியோடு உங்களோடு கலந்திருப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சிக்காக மண்ணிலே விழுந்த வித்துக்கள் விண்ணை நோக்கி வளர்ந்து அண்ணாந்து பார்த்தபோது எண்ணற்ற மாதுளங்கனிகள் கண்ணுக்கு நிறைந்த காட்சி தருவது போல மாதுளை முத்துக்கள் என்ற நூல் பண்டை நகர் நாயகன் திரு அல்வின் எட்வின் பீரிஸ் அவர்களுடைய கவிதை தொகுப்பு நூலிலிருந்து படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு வழங்க வந்திருக்கின்றேன். அவரது இந்த நூலிலே 40 கவிதைகளை அவர் மாதுளை முத்துக்களாக 40 முத்துக்களை எங்களுக்கு இங்கே தந்திருக்கின்றார். அனைத்து முத்துக்களும் எங்களுக்கு வாசித்து நாங்கள் பயன்பெற வேண்டிய ஒரு சில கருத்துக்களை உண்மையிலேயே இங்கே அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே அவருடைய முதல் கவிதையாக புத்தகத்தின் பெயர் மாதுளை முத்துக்கள் என்ற தலைப்போடு அவர் ஒரு கவிதையை இங்கே தந்திருக்கின்றார். சின்ன வண்ணச் செடியொன்றின் சிற்றிலைகள் சிறு முட்கள் நடுவே முகிழ்ந்து மெல்லென பருத்து வந்தேன், மகிழ்ந்தே வளர்த்தவன் முகமும் சிரித்தது. கட்டவிழ்ந்த என்னுடல் விட்டெறிந்த இதழ்கள் கட்டழகு சிலையாய் சிவந்தே இருந்தன. இன்னமும் சில உறவுகள் என்போல் அங்கே இங்கும் அங்குமாய் அழகாய் தொங்கின. தாய்மர ஊட்டத்தால் நானும் பெருத்து சேயதை சுமந்தவள் உதரமாய் உப்பினேன். காயது என்றாலும் அணிலுடன் பறவைகள் ஓயாது என்னையே சுற்றி சுற்றி அலைந்ததால் பொன் குடமாய் நிலமாறி தூங்கிய எனக்கு பொன்னாடை போலொரு போர்வையும் போர்த்தினான். வயிற்றுக்குள் மகவாய் மாதங்கள் கடந்திட வளர்ந்தவன் பறித்தே மகிழ்வுடன் பார்த்தான். கச்சிதமாய் என்னை திறந்திட்ட போது அற்புதமாய் அங்கே மாதுளை முத்துக்கள் எடுத்து சுவைத்தவர் அகமுகமும் மலர்ந்து படித்து சுவைத்தே கவிதைகள் போலவே. அதுபோல் அவர் அந்த மாதுளை முத்துக்களை எவ்வாறு நாங்கள் சுவைக்கின்றோமோ அதே போல இதில் உள்ள கவிதைகளையும் எங்களை சுவைத்து ரசித்து நாங்கள் இன்புறும் வகையிலே அவருடைய கவிதைகளை எழுதியிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். அடுத்த சந்ததிக்கு கையளிப்போம். உண்மையிலே நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பதை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு விட்டு செல்ல வேண்டும் என்பது இவரது இந்த கவிதையின் கருத்தாக இருக்கின்றது. பூமியில் மானிட பிறவி எடுத்தோம், சாமியின் தயவால் என்றா சொல்வோம். சாதிக்க பிறந்த நம் பெற்றோர் வழியால் அல்லவா சரித்திர வாயிலாய் பரம்பரை பரிணாமம் இது.
தோற்றமும் தொடர்பும் பரம்பரை அழகால், தொழிற்படும் விதமோ வழிநடத்தும் முறையால், வாழ்விடம் சார்ந்து தன்னை மாற்றும் விலங்கினம் வாழ்ந்திடும் மனிதனின் வழித்தடம் பாடமாகும். அறிஞர்கள் சரிதம் விவரங்கள் சொல்லும் அறவழி நடத்திடும் பாடங்கள் புகட்டும். வழிமாறி திரிவோரும் உதாரணமாகலாம், பழிபாவம் இல்லாமல் வாழ்ந்திட வைக்கலாம். எம் முன்னே வாழ்ந்தவர்கள் நடத்தையின் கோலங்கள் எமக்கவை காட்டிடும் சரிபிழை பேதங்கள். பெற்றவர் கற்றவர் நல்வழி சொல்லுவார், மற்றவர் எங்களை வீழ்த்தவும் முனைவார். சேரிடம் தெரிந்து நீ சேர்ந்து கொண்டால் மானுடம் மாண்புறும் மனிதமும் வாழ்ந்திடும். பசுவுடன் சேர்ந்த பன்றியாய் புல்மேயும் நகைச்சுவையானாலும் உண்மைகள் உரைத்திடும். நாம் வாழும் வழிமுறைகள் நெறிமாறாது தொடர்ந்தால் நல்லவை நடக்கும், சந்ததி தழைக்கும். புல்லர்கள் புலைஞர்கள் செல்வாக்கு சரியும், கல்விக்கு பாடம் போல் நல்வாழ்வு அமையும். மதுவும் மாதும் மனமதை குழப்பும், மதிகொண்ட மானிடர் இவைகளை விலர்த்தும். சதி செய்யும் சிலரால் நேர்வழி மாறும், விதியென்று விட்டால் வில்லங்கம் வந்துடும். எமது சிந்தனைகள் சிறப்புற அமைந்தால் நமது சந்ததிகள் சீர்கொண்டு வாழும். நடை உடை பாவனைகள் பாடங்கள் சொல்லும் நாளைய தலைமுறைகள் சரித்திரம் எழுதும். எடுத்த காரியங்கள் ஏற்றம் கண்டால் தொடுத்த வெற்றிகள் வந்தே சேரும். விடுத்த அம்புகள் இலக்கினை அடையும். அடுத்த சந்ததிக்கு இவற்றை கையளிப்போம். உண்மையிலேயே நாம் அடுத்த சந்ததிக்கு நல் வழிகளை நாங்கள் காட்டிச் செல்ல வேண்டும். அதாவது நாங்கள் செய்த சிறப்புகள் எல்லாவற்றையும் அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். அத்தோடு அவர்களுக்கான ஒரு வழியை நாங்கள் அமைத்து கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதே இவருடைய இந்த கவிதையின் கருத்தாக இருக்கின்றது. அதுபோல இயற்கையை நேசிப்போம். இன்று இயற்கையை பாரிய அழிவினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற இக்காலகட்டத்திலே நாங்கள் இயற்கையை நேசிக்க வேண்டும் என்ற கருத்தோடு இங்கே தந்திருக்கின்றார். இயற்கை இறைவன் தந்த சீதனம், இதுவே என்றும் எமது ஆதனம். இயற்கையுடன் இசைந்தே நாம் வாழ்வோம், இன்பங்கள் பலவும் பெற்றே மகிழ்வோம். ஐம்பெரும் பூதங்கள் ஆண்டு கொள்கின்றன, அவைகளே எமக்கு ஆற்றல் தருகின்றன. ஐயம் திரிபுர வாழ வைக்கின்றன, ஐம்புலன்களாயும் எம்மை உணர வைக்கின்றன. சுவாசிக்க காற்றும் பருகிட நீரும் வசித்திட இடமும் பசிக்கையில் பழமும் இயற்கை தந்திடும் இலவச கொடைகள். இதை நாம் உணர்ந்து இயற்கையை நேசிப்போம். கடல் வளம் எமது அழியாத சொத்து, கவலைகள் போக்கிடும் கைகண்ட மருந்து. கரை தொடும் அலைகள் கால் நினைத்து செல்லும், நுரையுடன் மனதின் பாரங்கள் மறையும்.
உண்மையிலே அவரது கவிதை அப்படியே தொடர்ந்து போய்கொண்டிருக்கின்றது. இந்த மூலிகைகள் அந்த காலத்தில் பண்டைய கால மக்கள் வந்து மருந்துகளை பாவித்து தங்களுடைய நோய்களை குணமாக்கியதில்லை. அவர்களுக்கு நோய் என்பதே அவர்களை அணுகியதும் இல்லை என்று கூறலாம். அதாவது இயற்கை தருகின்ற மூலிகைகளையே அவர்கள் தமது உணவாகவும் கொண்டிருந்தார்கள், மருந்தாகவும் கொண்டிருந்தார்கள். எனவே நாங்கள் இயற்கையை நேசிக்க வேண்டும், இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்பது எமது எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக உள்ளது. அதுபோல இளமையில் கல்வி. இளமையில் கல்வி என்பது ஒரு சிலையில் எழுத்தென்பர். இளமையில் கல்வி சிலையில் எழுத்தென்பர், இன்சொல் கூறிடின் இன்பம் பல என்பர். கண்டது கற்றால் பண்டிதன் தான் என்பார், கண்டதும் உண்டாலோ வண்டியர் தான் என்பர். முதுமொழி பலவுண்டு முழுவதும் முத்துக்கள், அனுபவம் பெற்றவர் ஆக்கிய சொத்துக்கள். அவ்வழி நின்று நீ அறிவினால் வென்றிடு, நல்வழி நடந்து நீ நானிலம் காத்திடு. உற்றவர் உறவினர் அத்தனை பேரிலும் கற்றவர் வென்றிடும் காட்சி நீ கண்டிடு. மற்றவர் போற்றிடும் நிலைதனை பெற்று நீ பெற்றவர் கழித்திடும் நிலை எய்தி வென்றிடு. உண்மையிலேயே நான் இந்த பிள்ளைகள் வந்து ஒரு பெற்றோருக்கு கொடுக்கின்ற ஒரு அவர்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது அவர்கள் தாம் கற்றவர் முன்னிலையில் தம்மை உயர்வாக காட்டி அவர் பெற்றோரின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள் சந்தோஷத்தை அவர்கள் தங்கள் கண்ணால் பார்ப்பதுதான் உண்மையிலே அது ஒரு கடமையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அப்படியே அவரது கவிதை தொடர்ந்து போய்கொண்டிருக்கின்றது. உணராத உண்மைகள் என்ற தலைப்பிலே ஒரு கவிதை. நாலு பேருக்குள் இங்கு நட்புறவு ஏதுமில்லை, நாலு வார்த்தை இங்கு நலமே பேசியதில்லை, நாளும் தெரிந்தவர் போல் கதைக்கோ பஞ்சமில்லை, நானும் மனிதன் என்போர் நம்பவே முடியவில்லை. பகுத்தறிவு பெற்றிருந்தும் பகுத்தாய் பொறுமையில்லை, பிரித்தாளும் தத்துவத்தால் உறவுக்குள் நெருக்கமில்லை. கணக்காய்வு செய்தால் இங்கு கண்ணியத்தை காணவில்லை, பிணக்குகள் வளர்வதற்கு இங்கு பிடிவாதம் தானே இல்லை. நாலு மாடும் சேர்ந்தபோது சிங்கம் அங்கு வென்றதில்லை, நாலு மூலை நின்றபோது சிங்கத்திற்கோ தோல்வி இல்லை. நடைமுறை கெட்ட பாடம் நல்வாழ்வுக்கு உதவவில்லை, நான் என்ற தற்பெருமை நன்மை ஏதும் செய்ததில்லை. உண்மை இதை உணர்ந்து கொண்டால் உனக்கும் எனக்கும் தொல்லை இல்லை, நன்மை செய்ய பழகிக்கொண்டால் நான் இனத்தில் வெண்மை இல்லை. உண்மையிலே இங்கே வந்து உறவுகளுக்குள் இப்போது தொடர்பாடல்கள் என்பது தொலைபேசி தொடர்பாடல் மட்டுமே. நேரடியாக அவர்கள் உண்டு உறங்கி உரையாடி என்பது ஒன்றாக சேர்வதற்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவாக இருக்கும். இந்த காலத்திலே உறவுகள் சிறிய நமது எதிர்கால பிள்ளைகளுக்கு உறவினர்களை யார் என்று தெரியாத அளவுக்கு இப்போது போய்கொண்டிருக்கின்றோம் என்றுதான் இந்த காலகட்டத்தை கூற வேண்டும்.
அதுபோல எங்களுடைய அடையாளங்கள் என்பது நாங்கள் எமது மூதாதையர்கள் கொண்டு வந்த அடையாளங்களை நாம் இப்போதும் அதை நிலைநிறுத்தி செல்ல வேண்டும். அந்த வகையிலே எங்கள் அடையாளம் எங்கே என்ற ஒரு தலைப்பிலே கருவாகி உருவாகி உலகிற்கு வந்தோம், உயிரீந்த உறவாக பெற்றவரை கண்டோம், தாய் வழி தாய்மொழி தமிழெனக் கொண்டோம், தாய் நாடும் இதுவென தனி பெருமை பூண்டோம், எமக்கான பண்பாடு பாரம்பரியம் கண்டு அதை காத்து நடந்தாலே பெருமைகள் உண்டு, பழமையின் பெருமைகள் சரிதங்கள் சொல்லும், முதியோரின் அனுபவம் யாவையும் வெல்லும், நாகரிக நகர்வுகள் நல்லதும் செய்யும், நாலு பேர் பேச்சால் நழுவியும் செல்லும், புதுமைகள் புகுவதும் புத்தொழில் காட்டும் திறமைகள் இங்கே சரித்திரம் படைக்கும், பெருக்கிட இன்று முற்றங்கள் கிடையாது, திருகிடும் சவரில் குளியல்கள் பலவாறு, அம்மியை இன்றைய மம்மிக்கு தெரியாது, ஆட்டுக்கல் தோசை அடிப்படை புரியாது, கைப்பட்டதும் கேஸில் அடுப்புகள் பத்தும், மைப்பொட்டது கூடவே கலையாது நிற்கும், பை வெட்டிய பண்டம் பானையில் வீழும், மெய்யது நோகாமல் சமையல்கள் முடியும், துலா மிதித்து துறவு துறந்து நீர்ப்பாய்ச்சிய காலமதில் பழந்தண்ணியும் பச்சை வெங்காயமும் கடித்து குடித்தவர் சோம்பலின்றி வியர்வை சிந்தி கட்டுடல் காத்ததுண்டு, சொந்த பந்தம் கூட்டுச் சேர உளநலம் உயர்ந்ததுண்டு. விவசாயம் இப்போ வீம்புக்காகி போச்சு, விஷமாகும் உணவுகள் நாகரீக பெருமையாச்சு, விரைவான உணவென்ற விளம்பரம் வினையாச்சு, விஷயமறியாது உண்டே நோய் நொடி சேர்த்தாச்சு, வேட்டி இங்கு சூட்டாச்சு, சால்வையதோ டையாச்சு, வேட்டி இங்கு சூட்டாச்சு, சால்வையதோ டையாச்சு, போட்டி போட்டு ஆங்கிலம் அதில் தானே பேச்சாச்சு, கைபேசி இல்லாத பொழுதுண்டோ நீ கூறு, கைவிட்டு போனதே அடையாளம் என்னவாச்சு. கம்பாட்டம் சிலம்பம் கிட்டிப்புள்ளு எல்லாம் கையடக்க பேசிக்குள் கப்சிப் என்றாச்சு. பந்தி போட்டு பரிமாறிய வாழை இலை சாப்பாடு முந்தியடித்து வரிசை கட்டி போட்டெடுத்தல் ஆகிப்போச்சு. ஆக மொத்தம் எங்கள் ஆறறிவு வளர்ச்சியெல்லாம் போதை ஏற்றும் பொருட்களோடு போய் சேர்ந்தாச்சு. தமிழனவன் அடையாளம் தடவினாலும் கிடையாது, தடுமாறும் கூட்டமாக தடம் மாறி போயாச்சு. பாரம்பரியம் பண்பாடு காப்போரும் இங்குண்டு, பக்தியுடன் கோவில்களில் பார்க்கையில் மகிழ்வுண்டு. மிச்சம் மீதி எல்லாம் எல்லை தாண்டி போயாச்சு. எச்சமென்று சொல்வதற்கு அடையாளம் எங்கிருக்கு? தலை நிமிந்து நிற்பதற்கு தன்மானம் வேண்டுமடா. கலை வளர்த்து காத்தோரின் சரித்திரம் சொல்லுமடா. வலை விலத்தும் மீன்களால் வாழ்ந்தாலே போதுமடா. விலை போகும் நாகரீக விழுமியங்கள் புரிந்திடடா.
உண்மையில் அழகிய கவிதை, அழகிய சொல்லாடலும், எங்களது நாங்கள் கதைப்பது போன்ற சொல்லாடல் அதை வாசிக்கும் போதே நல்ல இனிமையாக இருக்கின்றது. அதுபோல எங்கே போகிறோம் என்ற தலைப்பிலே அவர் ஒரு கவிதையை தந்திருக்கிறார். எதிர்காலம் உன் கையில். உண்மையில் இது எதிர்காலம் உன் கையில் என்ற தலைப்பு ஒவ்வொரு நம்ம எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் இன்னொருவரிடம் கொண்டு சென்று கொடுக்கும் போது அந்த பிள்ளைகள் எதிர்காலத்து வாழ்க்கை முறைகளை அறிந்திருக்க வேண்டும். எதிர்காலம் தனது காலம் எப்படி அமையும் என்பதை அவர்கள் திட்டமிட்டு பயணிக்க வேண்டும் என்பது உண்மையிலேயே இங்கே நாங்கள் கூற வேண்டிய ஒரு விடயம். எதிர்காலம் உன் கையில். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், விளையும் பயிரை முளையிலே தெரியும், முயல் பிடிக்கும் நாயை மூஞ்சையில் தெரியும், வயல் வரப்பின் உயரம் நெற்பயிரில் தெரியும். பழமொழி இவை அனுபவ வழிகள்தான், புதுமொழி கூட புதுமைகள் தருபவைதான். சில வரி இங்கே சிந்திக்க வேண்டுகிறேன். நல்வழி இல்லையேல் தொல்லை உன் தோள் மீதே சொல்கின்றேன். அனைத்தும் கிடைக்கையில் மகிழ்ச்சிதான், வளங்கள் கிடைக்கையில் எதிலும் உயர்ச்சிதான், தடைகள் இல்லையில் நாய்க்கும் வெற்றிதான், மடைகள் உயர்கையில் பயிர்களும் வளர்ச்சிதான். கன்றோடு சேர்ந்திடும் பன்றியும் உயர்வுதான், பூவோடு சேர்ந்திடும் நார்கூட உசத்திதான், செம் மண்ணோடு கலந்திடும் நீர் கூட சிவப்புத்தான், அறிஞர் கூட்டோடு சேர்ந்திடும் முட்டாளும் அறிஞன்தான். இளைஞர்கள் வாழ்வதும் இப்போது இப்படித்தான். தலைவர்களாவதும் தரம் கெட்டு போவதும் நடைபோடும் வழியினில்தான். மாதா பிதா குரு தெய்வம் யாவர்க்கும் கிடைப்பதுதான், பரம்பரை இயல்பிங்கு பாதியில் பாதியேதான். அதுபோல ஏழை நான் என்ற ஒரு தலைப்பிலே அவர் இங்கே ஒரு கவிதையை தந்திருக்கிறார். அழகு என்னை அணைக்காத போது அழகினில் ஏழை நான், அறிவு என்னை அடைக்காத போது அறிவினில் ஏழை நான், அன்பு என்னை ஆட்கொள்ளாத போது அன்பினில் ஏழை நான், ஆக்கம் என்னை அழைக்காத போது ஆக்கத்தில் ஏழை நான், செல்வம் என்னை சேராத போது செல்வத்தில் ஏழை நான், கல்வி என்னை கடக்காத போது கல்வியில் ஏழை நான், வீரம் என்னை விலத்திடும் போது வீரத்தில் ஏழை நான், நட்பு என்னை நாடாத போது நட்பினில் ஏழைதான் என்று அவர் ஏழை என்றால் எதிலுமே ஏழை என்ற ஒரு தொடர்ந்து அவரது கவிதை அங்கே போய்கொண்டிருக்கிறது. இவ்வாறு இவரது அழகிய இந்த கவிதை தொகுப்பு நூலினை நீங்களும் வாசித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.